Hi friends, TNPSC group 2 மற்றும் 2Aவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டுருக்க எல்லாருக்குமே என்னுடைய ஆல் the best. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை பற்றி TNPSC எக்ஸாம்ஸில் இது வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? அயன் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல். ஸோ இவரை பற்றி பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா, 1875ல் வந்து 1875ல் குஜராத்தில் அக்டோபர் 31 பிறந்திருப்பார். ஓகேவா? அக்டோபர் 31 அப்படிங்கிறது இவருடைய உண்மையான பிறந்த தினம் இல்லை. அவர் ஸ்கூல் சேர்க்கும் பொழுது இந்த தினத்தை கொடுத்ததா வந்து வெப்சைட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ எனிவே நமக்கு வந்து கொடுத்துருக்க சோர்ஸ் வந்து அக்டோபர் 31. ஓகேவா? ஸோ குஜராத்தில் பிறந்தார். ஸோ அவருடைய பெற்றோர் பெயர் பார்த்தோம் அப்படின்னா ஜாவர்பாய் லட்பாய். ஓகேவா? ஸோ இவர்களுக்கு மகனாக பிறந்திருப்பார் பட்டேல் அவர்கள். 1891 வாக்கில் 16 வயசுலேயே இவர் வந்து ஜாவர் பெண் பட்டேல் அப்படிங்கிற பெண்மணியை திருமணம் செய்திருப்பார். ஓகேவா? ஸோ காந்தி அவர்களோட, மகாத்மா காந்தி அவர்களோட நிறைய சுதந்திர சம்மந்தமான பேச்சுக்களை கேட்டு ஈர்க்கப்பட்டு தான் அவர் வந்து சுதேசி இயக்கத்தில் ஜாயின் பண்ணியிருப்பார். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்பட்ட சிறந்த இந்திய தலைவர் யார்? ஆன்சர் வந்து பட்டேல். ஓகேவா? அடுத்த கேள்வி, அனைத்து இந்திய பணியாளர்களின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? அனைத்து இந்திய பணியாளர்களின் தந்தை என்று போற்றப்படுபவர் Sardar Vallabhbhai Patel, father of all India services. அடுத்த கேள்வி, மகாத்மா காந்தி தன்னுடைய வாரிசாகவும் அடுத்த தலைவராகவும் பண்டிட் நேருவின் பெயரை கூறினார். அந்த கணிப்பு சரியானது என்று நாம் உணர்ந்துள்ளோம் என்று கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேவா? மகாத்மா காந்தி தன்னுடைய வாரிசாகவும் அடுத்த தலைவராகவும், அதாவது நேருவின் பெயரை கூறினார். அந்த கணிப்பு சரியானது என்று உணர்ந்துள்ளோம் என்று கூறியவர் யார் அப்படின்னா பட்டேல் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, ஓர் உள்நாட்டு அரசாங்கத்தில் ஒற்றுமையையும் ஒத்துழைப்பும் அத்தியாவசியமான இன்றியமையாதவைகள் என்று விமர்சித்து கூறியவர். ஓர் உள்நாட்டு அரசாங்கத்தில் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் அத்தியாவசியமான இன்றியமையாதவைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா பட்டேல் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, யாருடைய சிலை ஒற்றுமையின் சிலையாக கருதப்படுகிறது? ஓகேவா? ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றுமையின் சிலை அப்படின்னா பட்டேல் அவர்களுடைய சிலை தான் குஜராத்தில் அமைக்கப்பட்டிருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட இதோட உயரம் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 597 அடி. ஓகேவா? இதுவே வந்து நம்ம மீட்டரில் சொல்லணும் அப்படின்னா 182 மீட்டர். இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுதந்திர தேவி சிலையை விடவும் உயரமானது. சீனாவில் இருக்கிற புத்தர் சிலை தான் ரொம்ப உயரமான சிலையாக உலகத்திலேயே உயரமான சிலையாக இருந்தது. ஸோ அதை வந்து முந்தி நம்மளுடைய பட்டேல் அவர்களுடைய சிலை தான் இப்போ வந்து உலகத்திலேயே உயரமான சிலையாக இருக்குது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த கேள்வி பாருங்கள். பொறுத்துக. கான் அப்துல் காஃபர் கான், INA, August கொடை, சர்தார் வல்லபாய் பட்டேல். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பட்டேல் அவர்கள் பர்தோலி சத்தியாகிரகம் இதன் மூலமாக தான் ரொம்ப பிரபலம் அடைந்திருப்பார். ஸோ 4க்கு 3 இருக்கிற ஆன்சர் சி மட்டும்தான். ஸோ ஆன்சர் வந்து சி 4 1 2 3. அதாவது கான் அப்துல் காஃபர் கான் அப்படிங்கிறது நமக்கு செஞ்சட்டை, INA Sengottai, August கொடை டொமினியன் அந்தஸ்து, சர்தார் வல்லபாய் பட்டேல் பர்தோலி சத்தியாகிரகம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த கேள்வி, வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து பர்தோலி. பர்தோலி சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட பிறகு தான் பட்டேல் அவர்களுக்கு வந்து சர்தார் அப்படிங்கிற பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி, வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்று பட்டம் சூட்டியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தேசத்தந்தை தான், நம்மளுடைய மகாத்மா காந்தி அவர்கள் தேசபிதா தான் வந்து இந்த சர்தார் அப்படிங்கிற பட்டம் வந்து சூட்டியிருப்பாங்க. ஒரு பொதுக்கூட்டத்தில் வல்லபாய் பட்டேலை சர்தார் என்று அழைத்தவர் யார் அப்படின்னாலும் மகாத்மா காந்தி தான். ஓகேவா? அடுத்த கேள்வி, பட்டேல் அவர்கள் வந்து எந்த ஆண்டு INC இந்திய தேசிய காங்கிரஸோட பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1931. ஓகேவா? கராச்சியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் 1931 கராச்சியில் நடைபெற்றிருக்கும் அந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு தான் தலைமை வகித்திருப்பார். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, விவசாயிகளுக்கு எங்கு வரியில்லா பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்ய சர்தார் பட்டேலிடம் இருந்து காந்தி வந்து உதவி பெற்றார் அப்படின்னா ஆன்சர் வந்து கேதா. அடுத்தது, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகேவா? அடுத்த கேள்வி, ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. அதாவது JVP குழு பற்றி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது JVP குழு இந்தியாவின் மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பது பற்றி மறுபரிசீலனை செய்ய அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், இந்த குழுவின் உறுப்பினர்கள் ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல் மற்றும் பட்டாபி சீதாராமையா அவர். ஸோ இந்த JVP committee பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது இந்த JVP கமிட்டியை 1948 வந்து அமைச்சிருப்பாங்க. ஓகேவா?
1948 வந்து அமைச்சிருப்பாங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தார் கமிட்டி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, மொழிவாரி அடிப்படையில் இந்திய தேசத்தை வந்து மாநிலங்கள் வந்து பிரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதை பற்றின ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு தான் எஸ்கே தார் குழு. ஸோ அந்த குழுவோட அறிக்கைகளை பரிசீலனை செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு தான் இந்த ஜேவிபி குழு அப்படிங்கிறது. இதில் இந்த 3 பேர் இருந்திருப்பாங்க. Jawaharlal, J for Jawaharlal Nehru, V for Vallabhbhai Patel, P for Pattabhi Sitaramayya. So இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க என்ன வந்து அறிக்கை சமர்ப்பித்திருப்பாங்க? ஏப்ரல் மாதம் 1949ஆம் ஆண்டு இவங்க வந்து அறிக்கை சமர்ப்பித்திருப்பாங்க. அதாவது மொழி அடிப்படையாக வைத்து, மொழியை வந்து அடிப்படையாக வைத்து மாநிலங்கள் இந்தியாவில் வந்து மாநிலங்களை பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதாவது மொழி அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைப்பது நாட்டிற்கு பயனளிக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதாவது வளர்ந்து வரும் பிரச்சனைகளை சரியான மதிப்பீட்டிற்காக புதிய மாகாணங்கள் அமைப்பதில் கொஞ்சம் தாமதம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பொருளாதார செழிப்பு, பாதுகாப்பு, நேஷ்னல் இன்டகிரேஷன், தேசிய ஒருமைப்பாடு, இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து மாநிலங்களை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேவிபி கமிட்டி சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறோன்னா அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸையும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறதுக்கான நம்மளுடைய அப்ஜெக்டிவாக இருக்கணும். ஓகேவா? ஸோ இதில் வந்து ரெண்டுமே வந்து சரிதான். ஓகேவா? அடுத்த கேள்வி, பொறுத்துக. GV Mavalankar, Sukumar Sen, V Narahari Rao, Sardar Vallabhbhai Patel. So GV Mavalankar அப்படிங்கிறது first speaker of India. So answer வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டுக்கு வந்து 4. ஸோ ஆன்சர் வந்து நமக்கு வந்து சி அப்படிங்கிறது வரும். அதாவது ஜிவி மாவலாங்கர் இந்தியாவின் முதல் சபாநாயகர், சுகுமார் சென் இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர், we Narahari Rao இந்தியாவின் முதல் கண்ட்ரோல் அண்ட் ஆடிட் ஜெனரல், முதல் தலைமை தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அலுவலர். அடுத்தது வந்து பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து இந்தியாவின் முதல் துணை பிரதமர். பட்டேல் அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா சுதந்திர இந்தியாவோட முதல் துணை பிரதமராக பதவி வகித்திருப்பார். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவின் முதல் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சராகவும் வந்து பதவி வகித்திருப்பார். அடுத்த கேள்வி, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. வல்லபாய் பட்டேலை பற்றி கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம பட்டேல் அவர்களை பற்றி என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம எந்தெந்த டாபிக்லாம் நமக்கு அது அவர் வந்து வராரு அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும் இல்லையா? ஸோ நம்ம பார்த்தோம், சுதந்திர இந்தியாவோட முதல் துணை பிரதமராகவும் உள்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தார் அப்படிங்கிறது சரிதான்.
சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது கைது செய்யப்பட்டார். பர்தௌலி மாவட்டத்தில் வந்து வரிகொடா இயக்கத்தை நடத்தினார் அப்படிங்கிறது. அடுத்த நாலாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. 1952இல் வந்து இயற்கை எழுதினார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இது மட்டும் தவறாக இருக்குது. 1950இல் வந்து அவர் இயற்கை எழுதியிருப்பார். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஏக் பாரத் ஸ்ரேஸ்தா பாரத் திட்டம் பற்றி எந்த கூற்று வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேலின் 140வது பிறந்தநாள் அன்று இந்த திட்டமானது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நமது தேசத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை கொண்டாடுவதே இதன் நோக்கம், இதோட குறிக்கோள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மற்ற நாடுகளின் சிறந்த நடைமுறைகளை கற்றுக்கொள்வதற்கான சூழலை உருவாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இது வந்து அறிவிக்கப்பட்டது பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் 31, அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் 31 அன்னைக்கு 2015 அப்படின்னு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அக்டோபர் 15, சாரி, அக்டோபர் 31, 2015இல் அறிவிக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இது வந்து அறிவிக்கப்பட்டது. 140வது பிறந்தநாள் அப்படிங்கிறதும் சரிதான். ஓகேவா? நமது தேசத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை கொண்டாடுவதே இதன் நோக்கம். இதுவுமே வந்து நமக்கு கரெக்டு தான். 1 மற்றும் 2 அப்படிங்கிறது நமக்கு சரியாக இருக்குது. ஓகேவா? அதாவது மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழே இந்திய மக்கள் வந்து பல்வேறு மாநிலம், யூனியன் பிரதேசத்தோட கலாச்சாரத்தை பற்றி அறிந்து கொள்ளவும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் வலிமையான மற்றும் ஒற்றுமையான ஒன்றுபட்ட இந்தியாவை மேம்படுத்துவது தான் இதோட நோக்கம் அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? வெப்சைட்டில் அதுதான் கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ 1 மற்றும் 2 சரியாக இருக்குது. ஸோ இதோட வந்து பட்டேல் அவர்கள் பற்றின கேள்வி வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு தலைவர் பற்றி பார்க்கலாம். நமக்கு ஐஎன்எம் சிலபஸில் ஐஎன்எம் டாப்பிக்கில் இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு தலைவரை பற்றி பார்க்கலாம். Thank you.